அவங்களுடைய துணைவியாருக்கு பயப்படுவாங்க? அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு யாருங்க பயப்படுவாங்க? சாதகத்தில் என்ன மாதிரி நிலை அவருக்கு இருந்தால் வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும் பயப்படுவார். மற்றவங்க யாருக்கும் பப்ளிக்கில் பயப்படவே மாட்டார். ஒரு ஊரில் வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, ஃபங்க்ஷன் நடக்குது, கோயிலில் வந்து முக்கியமான ஒன்று பொறுப்பு நடக்கும்போது அந்த பொறுப்பில் வந்து இவரை தலைமையாக ஏற்றிருப்பாங்க. இவர் தான், நீங்கள் தான் பேசணும், நீங்கள் தான் எல்லாமே பண்ணணும், நீங்கள் தான் தலைமையேற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்களே சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொல்லுவார், நான் உங்களுக்கு என்ன வேணால் மற்றதெல்லாம் வேறு வழியில் பண்ணித்தரேன், ஆனால் அது எதுக்கு தான் நீங்கள் ஆளை பிரித்து விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் பப்ளிக்கில் ரீச் ஆவார், யாரை வேணாலும் மிரட்டுவாருங்க, எல்லோரும் பயந்துக்குவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. இவர் ஒரு பப்ளிக்கில் ஒரு கடைக்கே போகிறாருன்னா இவரை பார்த்தாலாம் எந்திரிச்சு நிற்பாங்க. பப்ளிக்கில் நல்லா ரீச் ஆன ஒரு மரியாதை உள்ளவர், அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவர். சரி, இவர் இப்போ ஊருக்காரங்க இவரை ஒரு மதிப்பு மரியாதையோடு வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து எப்படின்னா இவர் இப்போ வீட்டுக்கு போயிடறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வீட்டுக்கு போகிறாங்க, இப்போ ஊருக்காரங்க கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது தர்மகர்த்தா எல்லாம் ஒரு 10 பேர் வர்றாங்க. அவர்கிட்ட போய் நன்கொடை வாங்கிட்டு வரலாம் ஒரு தொகையாக அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனோன்னே எல்லோரும் வாங்கன்னு சொல்லி டீலாம் வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரிங்க இந்தாங்க உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை கொடுங்க அப்படி சொன்னால் அவரெல்லாம் எழுத மாட்டார். அவர் எழுதவே மாட்டார். அவர் போய் நேராக வீட்டுக்குள்ளே போவார். அந்த புக்கை போய் வீட்டுக்காரம்மாட்ட கேட்டு அப்புறம் தான் அந்த ஒரு முடிவு எடுப்பார். அப்போ வீட்டுக்காரம்மா சொல்லும், இல்லை அப்புறம் வந்து மேடையில் வந்து தரேன்னு சொல்லுங்கள், போங்க போ அப்படின்னு சொல்லிடணும். இவர் வந்து வெளியில் வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு டீ காஃபி சாப்பிட முன்னாடி நான் வரேங்க, அங்கே வந்து உங்களுக்கு தரேங்க அப்படி சொல்லி சொல்லுவார். பாருங்கள், இப்போ ஏன் அப்போ வீட்டுக்காரம்மாவுக்கு ஏன் பயப்படுறாரு? அப்போ அவருடைய பவர் என்ன? வெளியில் இவ்வளோ பப்ளிக்க, அப்போ அந்த அந்த வந்தவங்க 10 பேர் நினைப்பாங்க, என்னடா இவ்வளோ பவராக இருக்கிற மனுஷன் நம்ம நன்கொடை கட்டணே வீட்டுக்குள்ளே போய் அவங்க வீட்டுக்காரம்மா கேட்குறாரு, வீட்டுக்காரம்மா என்ன சொல்லுச்சுன்னே தெரியல, நீங்கள் நான் மேடையில் வந்து தரேன் போங்க அப்படின்னா என்னங்க? அப்போ அவங்க நினைக்கிறாங்க, வெளியில் தான் ஒரு பப்ளிக்கில் ரொம்ப வீரியமாக இருக்கார், வீட்டுக்குள்ளே வந்து ஜீரோ வாட்டர் இருக்குது அப்படின்னு அந்த அவங்க நினச்சிட்டு போயிடுறாங்க அவங்க. அப்போ அதே மாதிரி தான் இவரும் இருக்கார். ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு இவர் போய் காசு பண்ணி கொடுக்கவே இல்லைங்க. வீட்டுக்காரம்மா கொடுக்க முடியாது, முதவே கொடுத்தாச்சு, என்ன போய் கொடுக்க போகிற அப்படின்னு மிரட்டி வச்சோன்னே அவர் அப்படியே ஆஃப் ஆகிட்டார். போகிறாரு, ஃபங்க்ஷன் போகிறாரு. அவர் வெளியில் போனால் நல்ல மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் மிரட்டுறாரு. ஸ்டேஷன் பிரச்சனைக்கெல்லாம் போனாலும் நல்லா டக்கு டக்குன்னு போய் ஸ்டேஷனில் பேசி முடிச்சு தீர்த்து வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாருங்க. இவ்வளோ உள்ள மனுஷன் மனைவிக்கு வந்து கட்டுப்பாடு, அவங்க சொல்கிறத வந்து மீறவே முடியாது. ஏங்க ரெண்டாம் இடத்துல சனி, அந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனின்னா அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசுவார், அசிங்கமான வார்த்தை சீன் போடுவார், எல்லாத்தையும் மிரட்டுவார், எல்லாம் பயந்துக்குவாங்க, ஐயோ பயங்கரமான ஆளாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் உடம்புலாம் பயங்கரமாக இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் வார்த்தை பேசுவார், சீன் போடுவார், எல்லாமே பண்ணுவார். மற்றவங்க பப்ளிக்கில் பயப்படுவாங்க, ஆனால் மனைவி மட்டும் பயப்படாது. ஏங்க எட்டாம் இடம் சொல்லக்கூடாது எப்படின்னா மனைவிக்கு ரெண்டாம் இடமா? எட்டாம் இடங்கிறது மனைவிக்கு ரெண்டாம் இடம், இவருக்கு எட்டாம் இடம்னா, ஆனால் அதே நேரத்துக்கு அந்த இடத்துல வந்து சுக்கிரன் நேராக சைட்டாக ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்துல அந்த சனியை பார்க்குறாரு. வீட்டுக்கார அம்மாவுக்கு பொட்டிப்பாம்பு மாதிரி இருப்பார்.
என்ன சொன்னாலும் வீட்டுக்காரம்மா சொன்னால் கேட்பார். ஆனால் பப்ளிக்கில் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். அடிச்சுட்டு சேஷன் பிரச்சனை கூட போவார ஒழிஞ்சு பப்ளிக்கில் யார்ட்டையும் மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டார், எதிர்த்து தான் நிற்பார். ஆனால் மனைவி வீட்டு இந்த ராஜ நிலவைக்குள்ளே கால் எடுத்து வச்சிட்டாருன்னா மனைவி சொல்கிறதான் கேட்பார். அதுக்கு எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதுதான் சாதகம். சாதகத்தை பாருங்களேன், சாதகத்தில் வந்து இவ்வளோ ஒரு ஒரு சின்ன ஒரு சூட்சமம் தான். ரெண்டாம் இடத்துல சனி, வாக்குஸ்தானத்தில் சனி. அப்போ அதே நேரத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடங்கிறது மனைவிக்கு வாக்குஸ்தானம். அங்கே சுக்கிரன் உட்காந்துருக்காரு, நேராக ஏழாம் பார்வை பார்க்குறாரு. இதுதாங்க சாதகம். சில அதே நேரத்துக்கு பாருங்கள், இதே லக்னாதிபதி 5, லக்னாதிபதி 5ல் போய் ஒன்பதாம் பார்வையை குரு 5க்கு போய் அதே ஒன்பதாம் பார்வை லக்கணத்தை பார்த்தா, இப்போ ஒரு நன்கொடை கேட்டு ஒரு ஊரில் இப்போ பப்ளிக்கில் பொதுவானவங்க வர்றாங்கன்னு வச்சா வீட்டில் இருப்பார். வந்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும் காப்பி டீ போட்டு எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. உடனே வந்து யாரையும் கேட்க மாட்டார். அப்படியே அவங்க உட்காந்ததுலேயே படப்படப்படன்னு 10,000 ரூபா இப்போ புக்கில் எழுதி பேரை போட்டு இந்த கையில் கொடுத்து, ஏய் பணம் பணம் 10,000 எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி கொடுப்பார். அப்போ அந்த அவங்களும் வந்து அதை எடுத்து கூட கொடுத்துருவாங்க மரியாதைக்காகவே. இதுதாங்க சாதகம். ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டாம் இடம் என்ன, அப்போ சுக்கிரன் என்ன மாதிரி பார்க்குறாரு, இதுதாங்க நடத்தையாக இருக்கும். இதுதான் வந்து வாழ்க்கையில் வந்து, அதாவது இப்போ வெளியில் பார்த்தா பப்ளிக்கில் வந்து வீரம் வீரியமாக தகிரியமாக இருப்பாங்க. ஆனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அமைதியாக இருப்பாங்க, பொட்டி போக மாதிரி சொல்கிறத கேட்டுட்டு நடப்பார். இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கை வளமுடன் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.